எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சுயசக்தி விருதுகள் அவார்டுக்காக இன்டர்வியூக்கு போயிட்டு வந்த அனுபவத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருந்தீங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து அம்மா உங்களுக்கு அவார்டு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் அவார்டு கிடைச்சதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே நான் உங்களுக்கு கொடுத்தேன். நிறைய பேர் வந்து என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, ஃபேஸ்புக்கில் எல்லாருமே பார்த்துட்டு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்குங்க. நம்ம கைக்கு அவார்டு வந்துருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வை உங்கள் கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வெற்றி எனக்கு கிடைத்த அவார்டு உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தாங்க. நிஜமாவே உங்களுடைய இந்த சப்போர்ட் இல்லைன்னா நான் இல்லைங்க, எனக்கு இந்த விருது இல்லைங்க. என்னதான் நான் பண்ணாலும் பார்வையாளர்களாகிய நீங்கள் வந்து என்னை இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்து கை கொடுத்து மேலே தூக்கி விட்டதால தான் நான் வந்து நிறைய விருதுகள் வாங்க முடியுது. இதுக்கு வந்து என் குடும்பத்தாரும் நீங்களும் தான் முழு முக்கிய காரணம் அப்படின்னே நான் சொல்லுவேங்க. இந்த விருதுக்கு என்னை அப்ளை பண்ண வச்ச என்னுடைய சப்ஸ்கிரைபர் அருள் செல்விக்கு என் முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள்ங்க. அப்புறம் இந்த விருதுக்கு நான் போனப்போ அங்கே வந்து எப்படியெல்லாம் கௌரவிக்கப்பட்டேன் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போதே எப்படி சொல்கிறது அந்த அனுபவத்தைன்னு எனக்கே தெரியலங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஹேமச்சந்திரன் சாருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இது போல் அவருடைய பல சாதனைகள் வாழ்க்கையில் தொடரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைகளையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேங்க. ஏழாவது வருஷமாக இந்த சுயசக்தி விருதுகள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. Sakthi Masala brand Avatar team இவங்க எல்லாமே சேர்ந்து தான் கைகோத்து தான் இந்த விருது வழங்குற நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க செலெக்ஷன் கமிட்டியிலேருந்து அடுத்ததாக இன்டர்வியூலேருந்து ஃபங்க்ஷன் நடத்துனதுலேருந்து எல்லாமே வந்து மிக தெளிவுபட நடத்தியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. அதுவும் நான் என்னுடைய உற்றார் உறவினர் நட்புகள் புடைசூழ சென்னை போய் இந்த விருது வாங்கிட்டு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி எனக்கு பின்னால் இருக்கும் அத்தனை கரங்களையும் நான் கூட்டிகிட்டு போயிருந்தேங்க. இங்கேருந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஆஃபீஸில் இருந்தவங்க, வீட்டில் இருக்க சுந்தரியிலேருந்து, லதாலேருந்து, சாந்தியிலேருந்து எல்லாரையுமே நான் கூட்டிகிட்டு போய் அவங்களும் வந்து எல்லாருமே வந்து ரெண்டு நாள் சென்னையில் அப்படியே எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இந்த ஃபங்க்ஷனே பார்த்தது அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் சென்னை நட்புகள் எல்லாருமே கூப்பிட்டுருந்தேன். அப்புறம் எங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே வந்துங்க ஃபஸ்ட்டு போனோன்னு நான் இந்த மாதிரி வந்து அவங்க மரியாதை பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு மகாராணியை கூட்டிகிட்டு போய் அரியணையில் ஏற்றி உட்கார வச்சு செங்கோல் கொடுக்குற மாதிரி தான் பண்ணாங்க. கிரீடம்லாம் போட்டு செங்கோல் கொடுத்து உட்கார வச்சோடனே எனக்கு அப்படியே வந்து ஆனந்த கண்ணீரே வந்துருச்சுங்க. நிஜமாவே எனக்கு எங்கள் அம்மாவே என் உயிர் ஆருத்ராவே நினச்சி அந்த நேரத்தில் வந்து எப்படி சொல்கிறது, அந்த அதை வந்து வார்த்தைகளால் என்னால் விவரிக்கவே முடியல. இந்த நேரத்தில் நான் மறுபடியும் ஹேமச்சந்திரன் சாருக்கு மறுபடியும் மறுபடியும் நான் thanks சொல்லிக்கிறேங்க.
இந்த அவார்டு வந்துங்க மிக தெளிவுபட வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம எப்படியெல்லாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நம்ம சந்தித்த சவால்கள் என்ன, எல்லாத்தையுமே இன்டர்வியூவில் கேட்டு தான் நம்ம செலக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து ரெக்கமெண்டேஷன் இதுக்கெல்லாம் எந்த இதுவுமே கிடையாதுங்க, இடமே இல்லை, பேச்சே இல்லை. எங்கெங்கேயோ இருந்து வந்தவங்க, பல இடங்கள்லேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த விருது கொடுக்குறாங்க. அவங்க நினச்சிருந்தா சென்னையில் இருக்கவங்களே பத்து பேரே பதினஞ்சு பேரையோ கூப்பிட்டு அவார்டு கொடுத்துட்டு போகலாம். கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, வத்தலக்குண்டு, இன்னும் நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த மாதிரி வந்து திறமையானவர்களை தகுதியான முறையில் தேர்ந்தெடுத்து இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த அவார்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அங்கே எப்படி நடக்குமோ என்னவோ அப்படிங்கிற கேள்விக்குறியெல்லாம் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதால அதுக்கெல்லாம் வந்து ஜூம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி நம்மளுடைய சந்தேகங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி தான் நம்ம வந்து அவார்டுக்கே அங்கே போகிறோங்க. இந்த ஈவெண்ட் வந்துங்க சேத்துப்பட்டில் இருக்க லேடி ஆண்டாள் ஆடிட்டோரியத்தில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஹேமச்சந்திரன் சார் வந்து எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த இமேஜில் இருக்கவங்க எல்லாருமே தாங்க ஜூரி மெம்பர்ஸாக வந்திருந்தாங்க. இங்கே இருக்க ஜூரி மெம்பர்ஸ் எல்லாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சாங்க. இந்த ஜூரி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஒவ்வொரு துறையிலையும் சிறந்து விளங்கக்கூடிய பெண்களை தான் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து வெற்றியாளர்களை தேர்வு பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து சிறப்பம்சங்க. இந்த ஈவெண்ட்டில் நம்மளை வரவேற்ற விதம் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். நீங்களும் அதை பாருங்கள்.
ஸ்ரீ ஸ்ரீமாதா மகாராணி கே ராணி ராஜகம்பீர ராஜமாத்தாண்ட ராஜகுலத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகி கரூர் அரசி டிஜிட்டல் துறையின் வெற்றியாளர் மகாராணி சரஸ்வதி அசோகன் பரார் பரார் பரார்.
வெளியே வா பெண்ணே, உன்னொளியை தா பெண்ணே. இந்த உலகின் விழியாய், உயர்வின் வழியாய், இந்த உலகின் விழியாய், உயர்வின் வழியாய் நிற்பாய் நீ முன்னே. வெளியே வா பெண்ணே. எல்லாம் பேணும் இனிய பெண்ணே, இதயம் முழுக்க உறுதி கொள்க. உனது திறமை உலகம் அறிய விரிந்த உலகில் விரைவில் இணைக.
நீங்க அப்படி போயிடுங்க. நீங்க அந்த சைடு போட கிளியரா வரும். அந்த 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 சைடு போயிடுங்க. அந்த சைடு.
தனித்திறன் உனது சரித்திரம், தலைமுறை பலமுறை படித்திடும். ஒளிர்விடும் உனது உழைப்புகள் சுயசக்தி. உந்தன் சிந்தையும் செயலும் வாழ்வின்
பாப்பா எடுத்துரு. பாப்பா நீ எடு, எடுத்துரு.
வெளியே வா பெண்ணே,
பாப்பா எடுத்துரு.
உன்னொளியை தா பெண்ணே.
நீ எடு, நீ எடு.
இந்த உலகின் விழியாய், உயர்வின் வழியாய், இந்த உலகின் விழியாய், உயர்வின் வழியாய் நிற்பாய் நீ முன்னே. வெளியே வா பெண்ணே.
நீ அந்த சைடு போயிடு, அந்த சைடு போயிடு, அந்த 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 சைடு போயிடு.
இல்லம் பேணும் இனிய பெண்ணே, இதயம் முழுக்க உறுதி கொள்க. உனது திறமை உலகம் அறிய விரிந்த விரைவில் இணைக.
இந்த மாதிரி சிறப்பான முறையில் நம்மளை கௌரவிச்சதுக்கப்புறமா அவங்க ஆர்கனைசரில் ஒருத்தரே வந்து நம்மளை கைட் பண்ணி ஃபங்க்ஷன் ஹாலுக்குள்ளே இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷன் ஹாலுக்கு கூட்டிகிட்டு போகிற வரைக்குமே நமக்கு வந்து கூடவே இருந்து அவங்க கைட் பண்ணாங்க. செக்யூரிட்டிலாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப டைட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வின்னர்ஸாக இருந்தால் கூட எங்களையுமே வந்து என்கொயரிக்கு அப்புறம்தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன் ஹாலுக்குள்ளே போகிறப்ப நமக்கு அப்படியே மனசில் அந்த ஹானர் பண்ண அந்த நிகழ்வு தான் அப்படியே மனசில் ஓடிட்டே இருந்துச்சுங்க. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ ரொம்ப நல்லா ஹானர் பண்ணாங்க. வின்னர்ஸ்க்கு வந்து தனியாக ஷீட் அலாட் பண்ணியிருந்தாங்க. கடைசி வரைக்குமே வந்து ஆர்கனைசர் வந்து எனக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணி கூட கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அப்புறம்தான் அவங்க நகர்ந்தாங்க. ஃபங்க்ஷன் வந்து ஷார்ப்பாக ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணாங்க. முன்னாடியே போனவங்களுக்கெல்லாம் வந்து போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட் மியூசிக்கும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அதை கேளுங்க.
ஆங்கரிங் பண்ணுறதுக்காக ராஜ்மோகன் சாரும் அர்ச்சனா மேடமும் வந்திருந்தாங்க. அவங்க உள்ளே நுழைஞ்சு ஸ்டேஜில் ஏறினாங்களோ இல்லையோ, அவங்க வந்த உடனே அப்படியே கைத்தட்டல் அரங்கமே அதிர்ந்துச்சுங்க. அவ்வளோ உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். உண்மையிலேயே ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல, ஒரு குறுகிய காலத்துல இப்படி ஒரு ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் குவாலிட்டியில பிரம்மாண்டமான அரங்கத்தை ஏற்பாடு செய்து சாத்தியமாக்கிய பிராண்ட் அவதாருக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலை நீங்க தந்தே ஆகணும். இது சாதாரண விருது கிடையாது, சாதனையாளர்களுக்கான விருது, ஜாம்பவான்களுக்கான விருது. தடுப்பது தந்தையாகவோ கணவனாகவோ தம்பியாகவோ மகனாகவோ ஏன் உலகமாக இருந்தாலும் உதைத்து தள்ளி மோதி காட்டி வென்று காட்டியவர்களுக்கான விருது, களத்தில் நிற்பவர்களுக்கான விருது. ஆறு ஆண்டுகள் வெற்றி பயணத்தை நிறைவு செய்து ஏழாம் ஆண்டில் முத்தமிட்டு இருக்கக்கூடிய விருது. ஓடி ஓடி உழைக்கிறாங்க மக்கள். நம்ம மெரினா பீச்ல உழைப்பாளர் சிலை இருக்கு, அதுல நாலு பேர் இருக்காங்க. நான் தேடி பார்த்தா அதுல ஒரு பெண்கள் கூட இல்லை, நாலு பேர் ஆம்பளைங்க தான். ஆனா ஆயுள் முழுக்க தனது கடைசி மூச்சு வரைக்கும் வீட்டிலையும் வெளியிலையும் ஓடி ஓடி உழைக்கக்கூடிய எங்க தமிழ்நாட்டு பெண்கள், எங்களுடைய தங்கங்கள், எங்களுடைய கண்கள், அவர்களுக்காக நாங்கள் எழுப்பக்கூடிய உழைப்பாளர் சிலை இந்த விருது. மக்களுக்கான விருது, நம்ம மங்கையருக்கான விருது, இந்த மண்ணுக்கான விருது. நான்கு ஆண்டுகள் நண்பர்களாக இருந்தாலும் குயின் ஆஃப் டெலிவிஷன் அச்சுமாவோட விருது.
உண்மையிலே such a true honor இன்னைக்கு இந்த சுயசக்தி விருதுகள், இந்த Home Corner Awards twenty twenty four உங்களை சந்திக்கிறதுல முதல்ல நாங்க இருக்கோம், எங்களை மாதிரி சக்தி வேற எதுவுமே கிடையாது, சுயமான சக்தி நாங்கள் அப்படின்னு சத்தம் போடக்கூடிய பெண்களுக்கு நல்லா நம்ம சத்தம் போட வேண்டிய ஒரு நேரம். நிறைய கைத்தட்டல், நிறைய உற்சாகம், ஒரு பெரிய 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 applause. நான் இதுக்கு ஒரு பெரிய நன்றி யாருக்கு தெரியுமா சார் சொல்லணும்?
யாருக்கு சொல்ல?
கண்டிப்பாக ஆண்களுக்கு சொல்லணும்.
ஏங்க?
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் பின்னாடியில இருந்து ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒண்ணு, நீ ஓடு, உனக்காக நான் நிக்கிறேன்னு சொல்லலாம். இல்ல ரெண்டு, உன்னால ஓட முடியாது அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டு சொன்னாலுமே ஓடுவோம் நாங்க அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். அது ரெண்டுத்துல எது சொன்னாலுமே ஓகே, நாங்க உங்களுக்கு ஒரு போட்டியாக நிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. இந்த அழகான தருணத்துல வருகை தந்த உங்கள் அனைவரையும் இந்த அழகான சுயசக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். And it's time for us to move on to the podium, please.
நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பியும் இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு அவார்டு கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. அவருக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அவங்க சொல்கிற வார்த்தைகளை வச்சு அவரோட முகபாவத்திலே அதை வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு கொடுத்த டாஸ்க்குங்க. இப்போ அதை எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
புளிப்பு.
Okay okay. இனிப்பு. ஆஹா, நவரசத்தை காட்டுறாப்லையே.
சார் சாப்பாடு சப்புன்னு இருக்குது சார்.
சாப்பாடு நல்ல காரமா இருக்கு சார். ஐயோ, தண்ணி கேட்பார் போலே.
சார் மாதம்பட்டி ரங்கராஜ் சமைச்சிருக்காரு சார். சாப்பாடு சும்மா ஆஹான்னு இருக்கு சார். எப்படி சார் இருக்கு? ஓ ஓ அடடா அடடா அடடா.
இப்படி தாங்க ப்ரோக்ராம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக ஆரம்பிச்சுதுங்க. அப்புறங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு நிறைய தொழில் அதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், சினிமா நடிகர் நடிகையர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் இந்த ப்ரோக்ராம் கூட வந்து ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு வந்து பிராண்ட் அவதார் ஹேமச்சந்திரன் சார் நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஜீ தமிழ் டிவியில் இந்த சுயசக்தி விருதுகள் சம்மந்தமான நிகழ்ச்சிகள் என்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கிறேங்க. நான் அதுக்கு முன்னாடி போடுற வீடியோவில் தெரிவிக்கிறேன். அப்படி இல்லைன்னாலும் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டியில் போஸ்ட்டாக போடுறேன். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். அப்புறங்க எனக்கு ஜூரியா வந்தவங்க வந்து மீனா சப்ரியா வந்தாங்க. மீனா சப்ரியா வந்து இந்த மாதிரி சாதனையாளர்கள் எல்லாரையுமே வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. இன்டர்வியூ போகிறவங்ககிட்ட ரொம்ப அன்பாக பேசி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்ல வச்சாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேங்க. இந்த ஃபங்க்ஷனை இந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ண brand Avatar Hemachandran sir, Sakthi Masala team, மற்ற ஆர்கனைசர் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் thank பண்ணிக்கிறேங்க. என்னங்க அவங்க என்ன மாதிரி ஹானர் பண்ணாங்க அப்படிங்கிறது நீங்களும் பார்த்தீங்களா? அந்த செலக்ட் பண்ண அவங்க பதினாலு பேரையுமே வந்து இந்த மாதிரி ஹானர் பண்ணி தான் கூட்டிகிட்டு போனாங்க. அந்த பதினாலு பேரோட உணர்ச்சிகளும் எப்படி இருந்திருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப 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 சந்தோஷமான சூழ்நிலையாக இருந்துச்சுங்க. அப்படியே போய் அந்த சிம்மாசனத்தில் உட்கார வச்ச உடனே நம்ம தான் நாட்டுக்கே ராணி அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு மனசுக்குள்ள.
அந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமான தருணமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க. இது முடிவல்ல, ஆரம்பம். இன்னும் நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் இருக்குங்க. நான் வந்து டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு அப்பப்போ நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் என்னோட உறவுகள், நட்புகள் எல்லாருமே அங்கே வந்தது எல்லாத்தையுமே நான் வந்து ஃபோட்டோஸ் கிளிப்பிங்கும் எடுத்திருக்கேன், வீடியோவும் எடுத்திருக்கேன். எல்லாரும் அங்கேயும் வந்து எனக்கு கிஃப்ட்டு கொடுத்து என்னை ஆனந்த கடலில் வந்து அப்படியே திணற அடிச்சிட்டாங்க எல்லாருமே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து, இங்கே கரூர்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. யாரெல்லாம் வந்திருந்தாங்க என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேங்க.
நான் அவார்டு வாங்குகிற அந்த சந்தோஷமான நிகழ்வையுமே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள்.
இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.